நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புதுச்சேரி மற்றும் மரக்காணத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளுக்கு அருகில் நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது அந்த சுழற்சியினுடைய மைய பகுதியே பார்த்தீங்கன்னா கரையோரத்திற்கு மிக நெருக்கத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. அப்ப என்ன நடந்து கொண்டிருக்குதுனாக்கா, அதனுடைய பெரும்பாலான பகுதி, அதாவது ஒரு பகுதி ஒரு பாதின்னு சொல்லலாம், அது வந்து லேண்டு கூட அதிகமாக இன்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ போதுமான மாய்ஸ்சர் அதுக்கு வந்து கிடைக்கல, அதனால ரொம்ப வீக்கன் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளால உறுதியாகவே சொல்ல முடியும். இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டே இருக்கிறது. அதனால இந்த சுழற்சி அந்த அரபிக்கடல் சுழற்சியின் தாக்கத்தினால ஈர்க்கப்பட்டு அதனுடன் போய் இணைந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. அதனாலதான் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் இப்போ எப்படி இருக்கு பாருங்க, மழை அடிச்சு ஊத்தும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா அப்படிலாம் இல்லை. ஆனா சிங்கப்பெருமாள் கோயில் மாதிரியான பகுதிகளில், காட்டாங்குளத்தூர் கோயில் மாதிரி, காட்டாங்குளத்தூர் மாதிரியான பகுதிகளில் நேற்றைய தினமே, அதாவது லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல 100 மில்லிமீட்டருக்கு கிட்டத்தட்ட நெருக்கத்துல 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை எல்லாம் பதிவாகி இருக்கிறது. தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக வானூர் சரௌண்டிங்ஸ்ல 184 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு டேட்டா எல்லாமே கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம புதுச்சேரி நகர பகுதிகளில் 148 மில்லிமீட்டர் அளவு மழையும், கடலூர் IMDல கிட்டத்தட்ட 180 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. முழுமையான மழை அளவுகள் பட்டியல் நமக்கு கிடைக்க வந்து விட்டது. இனி டெல்டாவிலலாம் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா சுழற்சி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ஹையர் லாட்டிடியூட்ல இருக்கு. நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் மழையானது குறைந்து விட்டது. காரைக்காலில் 43 மில்லிமீட்டர் அளவு மழை, நாகப்பட்டினத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த 43 மில்லிமீட்டர் அளவு மழை அதற்கு நெருக்கத்தில் தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இனிமேல் கனமழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. அங்குமிங்குமாக சில இடங்கள்ல மழையானது பதிவாகலாம், அது வந்து தவிர்க்க முடியாதது. இந்த காலகட்டமே வடகிழக்கு பருவமழை காலகட்டம் தான் இல்லையா? ஸோ அதனால மழையானது பதிவாகும். இப்போ சுழற்சி புதுச்சேரிக்கு அருகில, அதாவது புதுச்சேரி மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அதற்கு நெருக்கத்துல அந்த மையப்பகுதி நிலவி கொண்டு இருக்கிறதுனால இப்போ காற்று அது வந்து இழுக்குது இல்லையா? அதனால நமக்கு தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்துல கூட மழையானது பதிவாகலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல, தென்காசி மாவட்ட பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ அதெல்லாம் வந்து நடக்கும்னு வச்சுங்களேன். அதே மாதிரியே கோடியாக்கரை பகுதிகள், நம்ம முத்துப்பேட்டை கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இவை தவிர்த்து வேதாரண்யம் அருகே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது நாகை மாவட்ட தெற்கு பகுதிகளில் ஓரளவிற்கு கணிசமான மழைக்கும் சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. மற்றபடி சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில சென்னையினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் தற்பொழுது காற்று குவிதல் மிக சிறப்பாக இருக்கிறது. தெற்கு ஆந்திர பகுதிகளில் நெல்லூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மிக சிறப்பாக அந்த காற்று குவிகிறதுனால மழை மேகங்கள் தொடர்ச்சியாக ஊடுருவி கொண்டிருக்குது. சென்னையினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் விட்டு விட்டு இன்று மாலை மற்றும் இரவு வரையில அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இப்போதான் லைட்டா தூறல் போட ஆரம்பிச்சிருக்கு மேகம் வந்து. ஸோ இப்படிதான் இருக்க போகுது. மழை அளவுகள் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று விட்டது. மழை அளவுகள் தொடர்பான சில விஷயங்களை காலை நேரத்திலேயே நான் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்துல பகிர்ந்திருந்தேன். ஸோ இப்போ இருக்கிற டேட்டாஸ் பிரகாரம் சில தகவல்களை உங்க கூட பகிர்ந்து கொள்றேன். சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளில், அதாவது பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் வழியாக ஊடுருவக்கூடிய அந்த மழை மேகங்கள் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தலாம். இப்போ கூட பொன்னேரி மாதிரியான இடங்கள்லாம் வலுவான மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தாரு, பொன்னேரியில கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக மழை பதிவாகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. தேதியே சொல்லாம நேரத்தையும் சொல்லாம நான் இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பகிர்ந்துட்டேன் பாருங்க. இன்னைக்கு தேதி வந்து 22/10/2025, அதாவது அக்டோபர் மாதம் 22ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்பொழுது நேரம் காலை 9:30 மணி ஆகிறது. இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் வானூரில் 184 மில்லிமீட்டர், கடலூர் ஐஎம்டியில் 180 மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 177 மில்லிமீட்டர், அப்புறம் பாகூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மழை மாடியில் 225 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு டேட்டா வந்து கிடைச்சிருக்குது. இதை வந்து நண்பர் வந்து வழங்கியிருக்கிறாரு. அது வந்து தனியார் மழைமானி. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மாவட்டம் வல்லத்தில் 170 மில்லிமீட்டர், விழுப்புரம் நகர பகுதிகளில் 168 மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டத்தில் 167 மில்லிமீட்டர், கொத்தவாச்சேரி கடலூர் மாவட்டத்தில் 166 மில்லிமீட்டர், வானமாதேவி கடலூர் மாவட்டத்தில் 165 மில்லிமீட்டர். ஸோ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஒட்டுமொத்த ரெயின்ஃபால் டேட்டாவும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசு தான், அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். இனிமேல் வந்து சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். பட் கனமழை வாய்ப்புகள் என்பது பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கு, சென்னை மாநகருடைய வடக்கு மற்றும் வடக்கு புறநகர் பகுதிகளுக்கு, தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு தான் இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் ஒரு கனமழைக்கான பாசிபிலிட்டி என்பது இருக்கிறது. நாகை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சி வீக்கன் ஆகிட்டு மேபி அது இன்னைக்கு அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியோட மெர்ஜ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். அவ்வளவுதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இப்போ மழை தூறல் போட்டுட்டு இருக்கிறது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் வீட்டுக்கு போறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.